ஹாய், நான் பாண்டிச்சேரி மலர் வெல்னஸ்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. மழை நாளில் நமக்கு எதனால் அடிக்கடி சளி பிடிக்குது, ஃபீவர் வருது, இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ மழை நாள் வந்து போச்சுங்க, நம்ம என்னென்ன பண்ணோம்? சில பேர் என்ன நினைப்பாங்க, மழை நாள் வந்து போச்சு நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி கம்மியாக தான் குடிக்கணும்னு நினைப்பாங்க. அது தப்புங்க. மழை நாள் வந்தாலும் வெயில் நாள் இருந்தாலும் நம்ம வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணி குடிக்கிற ஹேபிட் ஃபஸ்ட்டு வரணுங்க. அதே மாதிரி நமக்கு மழை நாளில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், இம்யூன் சிஸ்டம் கம்மியாக இருக்கும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுங்க, நம்ம macro micro macro nutrition micro nutrition நம்ம எடுக்கணும். மேக்ரோ நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி, மைக்ரோ நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற காய்கறி கீரையிலேருந்து தான் கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு பதினெட்டு கேன் விட்டமின்ஸு முப்பத்தொம்பது மினரல்ஸு வேணும். ஆனால் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் அது கவர் ஆகாது. இந்த நேரத்தில் மழை நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அதிகமாக என்ன சாப்பிடுவோம்னா ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவோம், காரமாக சாப்பிடுவோம், மசாலா ஐட்டம் சாப்பிடுவோம். இதேமாரிலாம் சாப்பிடும்போது நமக்கு வயிறு சம்மந்த பிரச்சனை வரும். வயிறு சம்மந்த பிரச்சனை வரும்போது மெயினாக நமக்கு முதல்ல பாதிக்கப்படுறது எது பாதிக்கப்படும்னா தலைவலி வரும். தலைவலி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கடைக்கு போவோம், ஒரு மாத்திரை வாங்கி உடனே போடுவோம். இந்த மாத்திரை போடும்போது என்ன எஃபெக்ட் வரும்னா, இந்த மாத்திரை உள்ளே போய் கிட்னியில் ஸ்டோர் ஆகும். அடுத்த பிரச்சனை என்ன ஸ்டார்ட் ஆகும்னா ஃபீவர் வரும். ஃபீவர் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், உடனே போவோம் மெடிக்கலுக்கு போயிட்டு ஒரு பேராசிட்டமாலோ ஒரு குரோசினோ ஒரு மெட்டாசினோ ஒரு கால் போல் ஏதோ ஒரு மெடிசன் வாங்கி உடனே நம்ம எடுப்போம். இந்த மெடிசன் எடுக்கும்போது நீங்கள் உங்களுக்கு உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகாது. உங்களுக்கு என்ன பண்ணணும், அடுத்த பிரச்சனை என்ன வரும்னா சளி பிடிக்கும், தும்பல் வரும், தும்பல் வரும், சளி பிடிக்கும். உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மெடிக்கலுக்கு போவீங்க. ஆன் கவுண்டரில் போயிட்டு மெடிக்கலில் போயிட்டு எனக்கு வந்து தும்பல் இருக்குது, கண்டினியூஸாக தும்பல் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் வாங்குவீங்க. இந்த மெடிசன் வாங்கி நீங்கள் போடும்போது இதுக்கும் ஒரு பக்க விளைவு இருக்குங்க. இந்த மெடிசன் நீங்கள் போடுறீங்கள, இதெல்லாம் போய் என்ன பண்ணுன்னா உங்கள் சளி வந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு மாத்திரை போட்டு உள்ளே அமைக்கிறீங்க. இதனுடைய பக்க விளைவு என்ன பண்ணுன்னா உங்களுக்கு உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்கும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகிட்டுன்னா வீசிங் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம். இப்போ இந்த மழை நாளில் பார்த்தீங்கன்னா குழந்தை டாக்டர்கிட்ட நிறைய பேர் நிற்பாங்க.
என்னான்னு கேட்டால் குழந்தைக்கு ஜுரம், ஃபீவர், சளி, இருமல் ஏன் வருதுங்க? எதனால் வருதுங்க? இது ஏன் நம்ம அனலைஸ் பண்ண மாட்டோம்? இதுக்கு தான் ஒய் ஒய் அனலைஸ் பண்ணி பார்க்கணுங்க. பார்த்தா தெரியுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணி ஆகணும். இந்த டைமில் ப்ராப்பரான ஃபுட்டு நம்ம கன்சியூம் பண்ணணும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் பதினெட்டு விட்டமின்ஸு, முப்பத்தொம்பது மினரல்ஸு, உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன், உடம்புக்கு தேவையான ஃபைபர் இதெல்லாம் எடுக்கணும். இந்த மழை நாளில் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம சாப்பிட வேண்டியது பார்த்தீங்கன்னா விட்டமின் டி. விட்டமின் டி வந்து ஏன் எடுக்கணும்னா நமக்கு வந்து இப்போ சூரிய ஒளி கம்மியாக இருக்கும். சூரிய ஒளி கம்மியாக இருக்கும்போது சூரிய ஒளியிலேருந்து விட்டமின் டி கிடைக்கும். காலையில் ஏழுலேருந்து பத்து தான் அந்த விட்டமின் டி கிடைக்கும். இப்போ மழை நாளில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால காலையில் சூரிய ஒளி நமக்கு இருக்காது. நமக்கு அது வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேருந்து விட்டமின் டி எடுத்து ஃபாலோ பண்ணணும். Vitamin D, calcium, protein, magnesium இதை பற்றி பேசினா நிறைய பேசலாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு மெடிக்கல் லைனில் ஒரு முப்பத்தி நாலு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேங்க. எனக்கு வந்து மெடிசனை பற்றி ஓரளவுக்கு தெரியுங்க. ஆனால் ஃபுல்லாக தெரியாதுங்க, ஓரளவுக்கு தெரியும். ஏன் ஓரளவுக்கு தெரியும்னு சொல்கிறேன்னா, நான் ஒர்க் பண்ணும்போது இருந்த மருந்து வேறு, இப்போ வர மருந்து வேறு. வியாதி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வியாதி வந்துனே இருக்குங்க. டாக்டராலே கண்டுபிடிக்க முடியாத வியாதியெல்லாம் வந்துன்னு இருக்குங்க. இதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல். நம்ம என்ன நினைக்கிறோம், பிறந்தா பிறந்தா வியாதி வரதான் செய்யும்னு நினைக்கிறோம். ஹாஸ்பிட்டல் இல்லாமல் நம்ம இருக்கலாங்க. ஹாஸ்பிட்டல் எதுக்கு போகணுன்னா, ஒரு எலும்பு உடையுதா ஹாஸ்பிட்டல் போகலாம், ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருதா எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகலாம், ஒரு குழந்தை ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்களா அதுக்கு போகலாம். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணோன்னா, ஒரு ஃபீவர் வந்தால் ஹாஸ்பிட்டல் போகிறோம், தலைவலினா ஹாஸ்பிட்டல் போகிறோம், மைக்ரேன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம், வீசிங் ப்ராப்ளம்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஏன் இதனால் வருது, எப்படி வருது, இதை ஏன் நம்ம உட்காந்து யோசனை பண்ணுறது கிடையாது? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அவங்க வீட்டில் பெரியவங்களாம் இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, தலைவலிக்குதா இந்த இது பண்ணு, இந்த கஷாயத்தை போட்டு கொடுன்னுவாங்க. இப்போ கூட்டு குடும்பம் கிடையாது, எல்லாமே இண்டிவிஜுவல் ஃபேமிலி ஆகி போச்சு. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வேலையிலேருந்து வந்த உடனே ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை டாக்டரை கொண்டு போன்றாங்க. அவர் என்ன பண்ணுவார், ஆஃபீஸ்லேருந்து வரார், வந்த உடனே குழந்தை கூட்டு ஹாஸ்பிட்டல் போடுவார். டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், இந்த டென்ஷன்லேயே அவருக்கு என்ன ஆகும், தலைவலி வந்துடும். அவர் கரெக்டான சாப்பாடு சாப்பிட மாட்டார், தூக்கம் ஒழுங்காக இருக்காது. இன்னொரு மெயின் பிரச்சனை இப்போ என்ன ஆகி போச்சுன்னா மொபைல். என்னைக்கு நம்மக்கிட்ட இந்த செல்ஃபோன் உள்ளே வந்ததோ வியாதி அதிகமாகி போச்சு. பசங்க கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க, பசங்க டிவி பார்க்குது, பசங்க டிவி பார்த்துட்டே சாப்பிட விட்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் வியாதி வருது.
இந்த மழை நாளில் நீங்கள் எப்படி உங்களை பாதுகாத்துக்கணும்னா ப்ராப்பரான தண்ணி இன்டேக் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் பதினெட்டு விட்டமின்ஸு முப்பத்தொம்பது மினரல்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். இருந்து ஃபாலோ பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ரிமைனிங் பார்ட்டு எதுக்குமே ஹாஸ்பிட்டல் போக வேலை வராது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, பாண்டிச்சேரியில் மலர் வெல்னஸ் சென்டர் வச்சு ஒரு ஃபோர் இயர்ஸாக ரன் பண்ணிருக்கேங்க. என்கிட்ட வரவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் உணவு முறை மூலிமா சரி பண்ணி தரேங்க. ஒரு டயபெட்டிக் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி தரேன். ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தாலும் அதையும் நார்மல் பண்ணி தரேன். எல்லாமே உணவு முறை தாங்க. உணவு முறை மாறினா நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் ரிமைனிங் பார்ட் ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களுக்கு வேணும்னா என் நம்பர் நோட் பண்ணிக்கங்க, nine eight nine four nine zero nine five one five. என் நம்பரை திருப்பி சொல்கிறேங்க, நோட் பண்ணிக்கங்க, nine eight nine four nine zero nine five one five. Thank you, thank you all.